ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நல்ல டேஸ்டா புடலங்காய் கூட்டு தாங்க பார்க்க போறோம். இது ரசம் சாதம், சாம்பார் சாதத்தோடலாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ சூப்பரா இருக்குங்க. அதுக்கு அரை ஸ்பூன் கடலப்பருப்பு, கால் ஸ்பூன் பாசிப்பருப்பு. அரை மணி நேரம் ஊறப்பட்ட பிறகு நல்லா வாஷ் பண்ணிட்டு குக்கர்ல ஒரு விசில் வந்த உடனே இந்த அளவுகள்ல வெந்திருக்கணுங்க. இப்போ ஒரு பேனை வச்சுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்ப கொஞ்சமா பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. இப்ப நாலு வரமிளகா, கொஞ்சமா கருவேப்பிலை இலைகள், ஒரு தக்காளி எல்லாமே சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நம்ம ஏற்கனவே புடலங்காயை கட் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, அதெல்லாம் பேன்ல சேர்த்துக்கோங்க. பேன்ல சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுட்டு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. வேகணும் இல்லையா, அந்த ஒரு டம்ளர் தண்ணி போதுங்க. பாருங்க, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் உப்பு சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. கலந்து விட்ட பிறகு இப்ப நல்லா கொதிச்சு சூப்பரா இருக்குங்க. இந்த நேரத்துல நம்ம ஏற்கனவே வேக வச்சிருந்தோம் இல்லையா, அந்த பருப்பெல்லாம் இது கூடவே சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டு நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்ப டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். எனக்கு கம்மியா இருந்தனால சேர்த்துக்கிறேன். நீங்களும் டேஸ்ட் பண்ணி பாருங்க. இப்ப கொஞ்சமா தேங்காய், ரெண்டு பச்சை மிளகாய், அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்து கொர கொரப்பா அரைச்சு பேன்ல சேர்த்துக்கலாங்க. ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. அவ்வளவுதாங்க. கொஞ்சமா கொத்தமல்லி இலைகளை அப்படி தூவி விடுங்களேன், வாசனையா சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோ டேஸ்டா இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ.